பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நிற்கொருக்க அறியாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நிற்கொருக்க அறியாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தகத்தூணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தகத்தூணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நிற்குறுக்க அறியாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தகத்தூணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. முற்படத்து அளத்தூதித்து பிற்படை தகிர்க்க முற்றே முற்கடை தவித்து நித்தம் உழல்வேனை. முற்படத்தள தூதித்து பிற்படை தகிர்க்க முற்றே முற்கடை தவித்து நித்தம் உழல்வேனை. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முற்படத்தள தூதைத்து பிற்படை தகிர்த்திய முற்றே முற்கடை தவித்து நித்தம் உழல்வேனை. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. புத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. வெப்பளித்த தற்பறை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வெப்பளித்த தற்பறை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தை தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் விஸ்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. வித்தை தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் விஸ்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. வெற்பளித்த தற்பறை கிடப்பூரத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்த தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் விஸ்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக பூணக்கூரத்தி கச்சடத்த சிற்றமுற்ற கற்பூர திருத்தணத்தில் அணைவோனே. கற்பக பூணக்கூரத்தி கச்சடத்த சித்திரமுற்ற கற்பூர திருத்தணத்தில் அணைவோனே. கைத்தரக்கர் கொத்துகச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தொழு தரித்து விட்ட பெருமாளே.
கைத்தரக்கர் கொத்துகச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைதோழு தரித்து விட்ட பெருமாளே. கற்பக புனக்கூரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்பூர திருத்தணத்தில் அணைவோனே. கற்பக புனக்கூரத்தி கச்சடத்த சித்திரமுற்ற கற்பூர திருத்தணத்தில் அணைவோனே. கைத்தரக்க கொத்துகச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைதோழு தரித்து விட்ட பெருமாளே. கைத்தரக்கர் கொத்துகச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தோழு தரித்து விட்ட பெருமாளே. முட்டவி கடை பிறப்பினு கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவி கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கழிப்பதொரு நாளே. கைத்தரக்கர் கொத்து கச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தோழு தரித்து விட்ட பெருமாளே. கைத்தரக்கர் கொத்து கச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தோழு தரித்து விட்ட பெருமாளே. கைத்தரக்கர் கொத்து கச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைத்தோழு தரித்து விட்ட பெருமாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கழிப்பதொரு நாளே. கைத்தரக்கர் கொத்துகச்சி நத்து வஜ்ரனுக்கு அமைத்த கைதோழு தரித்து விட்ட பெருமாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்றென கதிப்பதொரு நாளே. முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே.